வழக்கம் போல் எங்கள் அடியாண்ட உருட்டுக்கள் பக்கமாக வந்திருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு தம்ப்நெயிலாயே பார்த்து உங்களை டீகோட் பண்ணிக்கொள்கிறோம். மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் விஷயம் வந்திருக்கிற என்னன்னு சொல்லி சொன்னால், இனித்தான் இருக்குது எல்லாமா. ஏன்னு சொல்லி சொன்னால் வந்திருப்பது அர்ச்சுனா மட்டுமல்ல அப்படின்னு சொல்லி இவ்வளோ காலம் இவர் அனுர அரசு அனுர திசை காட்டி அந்த பிராண்டை மட்டும் மட்டும்தான் மட்டும்தான் வந்து பிராண்ட் பண்ணி கொண்டே இருந்தார். அந்த அனுராண்ட பேரை மட்டும்தான் அடிக்கடி திருப்பி திருப்பி சொல்லி பிராண்ட் பண்ணி கொண்டிருந்தார். இப்போ இங்கே வந்துட்டு அதாவது அமைச்சரையும் பிராண்ட் பண்ண வழிகிட்டு இருக்கின்றார். ஓகே, நல்ல விஷயம். அவர் தண்டை தொழிலை செய்கிறான்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். வந்திருப்பது அர்ச்சுனா மட்டுமல்ல அப்படின்ற மாதிரி நேக்க அர்ச்சுனாவை புகுத்தி அர்ச்சுனாக்களால் அமைச்சரை உள்ளே கொண்டு வரார். அதுதான் விஷயம். இதுக்கு முன்னுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பார், அதுலேயும் வந்து அதுதான் வந்திருக்கும். அதாவது என்ன, சொன்னதை செய்த அனுர அரசாம், அர்ச்சுனா மீது பிழை இல்லை, அமைச்சர் அதிரடியம். அர்ச்சுனா செய்தது சரி என்று முழு மக்களுக்கும் தெரியும். அமைச்சர் சொல்லித்தானோ, அமைச்சரோ இல்லை அனுர அரசோ இதை சொல்ல சொன்னாத்தான் அல்லது அதை ஏற்றுக்கொண்டாத்தான் அது சரி என்று எந்த விதத்திலும் இல்லை. சரியா? ஆனால் அதுக்குள்ள அமைச்சர் அது அதிரடியம். அமைச்சர் வந்து இது அர்ச்சுனா சொன்னது பிழை இல்லைன்றது வந்து இப்படி ஒரு அமைச்சர் அதிரடியாக இருக்கும்ன்ற எங்களுக்கு தெரியல. அடியவர்கள் தான் அதுக்குரிய விளக்கத்தை தாங்கள், நிறைய அடியவர்கள் இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். தாங்கள் அதுக்கு போல் மயக்கம் மருந்து கொடுத்து புதுவித திருட்டுன்னு சொல்லி தன்னை தானே சொல்கிற போல இருக்கு. ஓகே, இனிப்பு தடவை கொடுத்து வியூ எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி எழுதிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது நாற்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய் இங்கே அர்ச்சுனா கேள்வி கேட்டார், அதிகாரிகள் கொதித்தெழுந்தார்கள். ஓகே, அது நேற்று நடந்த விஷயங்கள். அங்கால அனுராய்ந்த அதிரடி சாதனையாம் இலங்கை வரலாறுல முதன் முறையாக. இது பங்குச்சந்தை சம்மந்தமாக தான் சொல்லியிருப்பார். பங்குச்சந்தை என்ற முயற்சி. இதுக்கும் அனுரான்ற தனிமனிதருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எல்லாத்துக்கும் கொண்டு அனுரான்ற முத்திரை அடிக்கிறது வந்து ஒரு பெரிய யோசனம் இல்லை. காரணம், பங்குச்சந்தைன்றது அது மிகப்பெரிய ஒரு வலையமைப்பு. அது இலங்கைன்ற வலையமைப்பை விட மிக பெருசு. சரியா? இவர் சொல்கிற மாதிரி பூச்சாண்டி கதையெல்லாம் இல்லை. அதாவது அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லி வருவாருங்க, மேற்குலக நாடுகள் ஊ இலங்கையில் ஊழலை ஒழிச்சாதான் மேற்குலக நாடுகள்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மேற்குலக நாடுகளே ஊழலுக்கெல்லாம் இருக்குது. பிறகு இவர் பேக்கதாச்சு கொண்டிருப்பார், அது இலங்கையில் ஊழல் ஒழிச்சாதான் இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி எதுவும் இல்லை. பங்குச்சந்தையை விட பெரிய ஊழல் உலகத்திலேயே யாருமே செய்ய இயலாது. அப்படி இருக்க வேறு சிறு புள்ளத்தனமாக வந்து சின்ன ஏதோ விஷயம் தெரியாதவங்களுக்கு வந்து இந்த கதையில் சொல்லி ஏமாற்றலாம், வியூ வாங்கலாம். எங்களுக்கு இல்லை. சரி, அடுத்ததை பார்க்கலாம். அதான் அதை அடி அதிரடி சாதாரண. அடுத்தது மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு விரைவில் குட் பாயா. ஓகே, இப்போ ஜோதிச்சு பாருங்க, ஒரு இவர் குட் பாய் சொல்ல போகிறான்னு சொன்னால் சொல்லி போய்ப்பாங்க. இவர் நக்கல் அடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் இது நூறு வீதம் தனி மனிதர் தனி மனித விஷயம் தான். காரணம், வைத்தியசாலைன்னா சிஸ்டம் சரியாக வேலை செய்யணும். சரியாக வேலை செஞ்சால் தான் அங்கே மக்களுக்கு நல்ல மன்றதான் வந்து இங்கே விஷயம். அதுதான் வந்து பேசு பொருளாக்க வேண்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இவையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால் தனிநபர் அனுரா, சத்தியமூர்த்தி, அர்ஜுனா, இப்படி தனிநபர்களை திருப்பி திருப்பி தனிநபர்களை தான் வந்து இதண்டி கொண்டே இருக்கணும். அந்த பிராண்டிங் பண்ணுற வேலையை தான் பார்த்து கொண்டிருக்கணும். இதால் ஏதாவது உண்மையில நல்ல நடக்க இல்லை. ஆனால் அடுத்தாக்கள் ஏதாச்சும் சின்ன பிள்ளை விட்டாலும் தூக்கி வச்சு அப்படியே இப்படியா வந்து சம்பந்தமே இல்லாத உதாரணங்கள் எல்லாம் போட்டு வழமை போல் அவைன்ற அடியவர்கள், அதாவது அரைவாசி அரையவியல் அடிய அடியவர்கள் என்ற தலையில் திருப்பி திருப்பி மிளகு அரைச்சு கொண்டிருப்பார். அது இவன் அடியை வைக்கிறது தான் சரி. காரணம் அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, அங்கே சத்தியமூர்த்தி மட்டும் இல்லை, எத்தனையோ சில ஆயிரம் நூறு நூற்றுக்கணக்கான ஆட்கள் வந்து வேலை செய்யணும் ஒவ்வொரு வைத்தியசாலையில், பெரிய வைத்தியசாலையில். அப்படி பார்க்க அவ்வளோ பேரும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் அந்த சிஸ்டம் வந்து சரியாக இருக்கும். ஏதோ சத்தியமூர்த்தி ஒரு ஆள் இருந்து ஒவ்வொரு தடவை முதுகுக்கு பின்னுக்கு போய் சொல்லி தட்டி தட்டி சொல்லி கொண்டு வந்து தான் வேலை வாங்குற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார். அங்கே நாலு பேர் உள்ள விட்டாலும் சத்தியமூர்த்தி தான் பிள்ளை இப்போ கட்ட பேர், ஐம்பது பேர் பிள்ளை விட்டாலும் அதான் நடக்க போகுது. ஏன் பத்து பேர் தங்களுக்குள்ள பிளான் பண்ணி பிள்ளை விட்டாலும் பத்து பேர் பேர் வரப்போகுது இல்லை. சத்தியமூர்த்தி இந்த பேரில் சத்தியமூர்த்திக்கு மேலே வந்து அந்த கேஸ் போக போகுது பிள்ளை இங்கே உங்க ஒழுங்காக நிர்வாகம் நடக்குதுன்னு சொல்லி. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பத்து பேர் தங்களுக்குள்ள பிளான் பண்ணி நூற்றுக்கணக்கான நூற்று பல நூறு பேர் கல கணக்கான வேலை செய்கிற வைத்தியசாலையில் பத்து பேர் தங்களுக்குள்ள பிளான் பண்ணி பிள்ளை விட்டாலே சத்தியமூர்த்திக்கு பிள்ளை வரும். சரியா? சிஸ்டம் சரியா இயங்கான வழியில் திட்ட போகிறாங்க. தொடர்ச்சியாக இதையை செஞ்சு கொண்டு இருந்தால் அதான் நடக்க போகுது. அவராலும் சரியாக செய்யலும் இல்லை. காவலாளிகளையே வந்து கட்டுப்படுத்த இல்லாத ஒரு நிலைமையில தான் வந்து நிர்வாகமே இருக்கண்டே வெளிப்படையாகவே நிறைய ஊடகங்களில் வெளிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கேக்கு, அதாவது வெறும் காவலாளிகளையே அவர்களால் கட்டுப்படுத்த நிலைமையில அந்த அங்கே நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மிச்ச நிர்வாக அதிகாரி கீழே இருக்கிற அடுத்தடுத்த நிர்வாக அதிகாரிகள் தாதிகள் இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்க மாட்டேன் இல்லை. ஒவ்வொன்றும் தனித்தனியாக மாஃபியா கும்பல் மாதிரி தான் வந்து அங்கே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவே இவேன்ற சந்தோஷம் எங்கேண்டா சத்தியமுத்திய மாதிரி இங்கெல்லாம் மாறிடும் அப்படின்ற மாதிரி மக்களை நம்ப வைக்கிறார்கள். இது வழக்கமான இவருடைய உருட்டு தான். அதுக்கு அடுத்தது ஆளுநர் சொன்ன இரண்டு தகவல், ஓகே அதை விடுவோம். சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட சொன்னார் அர்ச்சுனா, ஆங்கிலம் பயில்வோம். இது ஒரு நக்கல். உண்மையை சொன்னால் ரெண்டு அர்ச்சுனாவும் தமிழர், சத்தியமூர்த்தியும் தமிழர், ரெண்டு பேரும் பார்க்க போகிறீங்க. நேராக தமிழில் காய்ச்சிருந்தால் பிரச்சனை முடிஞ்சிருக்கு. சரியா? ஒரு தடவை வந்து ரிகர் பண்ணுறது வந்து நூறு வீதம் பிள்ளை. நாங்களும் நிறைய விடயம் அர்ச்சுனா அர்ச்சுனா சம்மந்தப்பட்ட ஆதரவாக நிறைய விடயம் வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஆ ஊ அண்டு போட்டு உடனே அர்ச்சுனா இழுத்து ஒன்று இழுத்து கொண்டு வர தேவையில்லை கமெண்ட்டுக்கு. ஏற்கனவே இருக்கிற வீடியோக்களை தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எவ்வளவு தூரம் அர்ச்சுனா விளங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்றத ஏற்கனவே போட்ட முழு வீடியோவும் பார்த்துட்டு எங்களை பற்றி முடிவு முடிவு செய்து கொள்ளுங்கள் எதாக இருந்தாலும். சரியா? அப்போ அந்த வகையில் இங்கே வந்து இவன் இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் சம்பந்தமே இல்லாத பிரச்சனை. இப்போ ஆங்கிலம் பயிலணுன்றதில் ஒருத்தருக்கு ஆங்கிலம் தெரியான்றதுல இங்கே தேவையே இல்லை. நிர்வாகம் நடத்த தெரியுமா தெரியாதான்றது மட்டும்தான் வந்து இங்கே கேள்வியாக இருக்கும். சரியா? அதோட இங்கிலீஷ் தெரியான்றது, மும்மொழி தேர்ச்சி அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனை போயிட்டான். இவங்க இன்னும் அதை பிடிச்சி நிற்கிறாங்க. ஆங்கிலம்ன்றது அரைவண்டே நினச்சி வச்சுக்க. ஆங்கிலம்ன்றது மொழி, தமிழ் எப்படி மொழியோ அப்படி தான் அது ஒரு மொழி, உலகத்தில் இருக்கிற மொழி மாதிரி தான் அது ஒரு மொழி. சரியா? ஆனால் இவங்களை பொறுத்தவரைக்கும் அது இது அறிவு இல்லது மற்றவனை வந்து குறைக்கிறது. அதாவது ஆங்கிலம் தெரியாதவனை தங்களது தேவைக்கு ஏற்ற மாதிரி அவனை ஏற்றி இறக்குறதுக்கு அதை வந்து பயன்படுத்தி கொள்வினும் இந்த மொழி புலமையை. இவர் தான் அந்த உச்சரிக்கிறத வச்சு கொண்டு மொழி நல்லிணக்கத்தை பற்றி வீடியோ தான் எடுத்தால் ஒரு ஒரு மூளை உலகத்தில் வந்து முக்கால்வாசி பேர் மூ மூளை இல்லாமல் முட்டாள்தனமாக தான் யோசிப்பாங்களாம், உளவியல் ஆய்வு சொல்லுது. சரியா? அப்போ வியூ கூட வர்றவன் வந்து அதிகமாக முட்டாள்களை தான் சேர்த்து வச்சுருப்பான். சரியா? அப்படி வச்சிருக்க என்ன சொன்னாலும் சரி என்னோட வியூ கூட வருதா, ஓகே நான் தான் பெரிய பெரிய புத்திசாலி அப்படின்னு நினச்சின்னு நினைக்கிறது. ஆனால் உண்மையில் மாறி பார்க்கணும். வியூ குறைய வர்றவங்க தான் புத்திசாலியாக இருப்பாங்க. காரணம் அவன் சொல்கிறது விளங்க போகிறதில்ல முதல் விஷயம். ஏன்னா ஊர்லேயோ உலகத்துலேயோ அறிவாளிகள் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, ரஜினி சொன்ன மாதிரி. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அனுர உதறி தள்ளி ஐம்பது பங்களாக்கலாம், டிஎன்ஏ மீண்டும் நூற்றி எழுபது. அனுர உதறி தள்ளின்னு சொன்னால் அனுர வேண்டாண்டு கையில் வச்சுருந்தா தூக்கி எறிஞ்சு போட்டார் அப்படின்ற மாதிரி அந்த பிராண்டிங் தான் வந்து இவங்க வேலை. எல்லாத்துலையும் திருப்பி திருப்பி அனுராண்டு போட்டு மக்கள் மனத்தில் பதிய வைக்கணும் அனுர அனுரான்னு சொல்லி. ஆனால் இவை செய்கிற குப்பை இவைக்கே இவை வந்து தங்களை அறிவாளி நினைச்சு கொண்டு இந்த விளையாட்டு செய்கிறது. இவை பின்னே கோஆப்ரேட் இருக்கும், அது காசு விடுபட்டிருக்கலாம், இதை பதிய பதியன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இதில் பெரிய சிக்கல் இருக்குது. இதே மாதிரி தான் கோட்டாக்கு நடந்தது. கோட்டா வாங்கின அடி நாளைக்கு ஏதாவது சிக்கல் ஆகினால் கோட்டாக்கு விழுந்ததை விட பத்து மடங்கோ இல்லை ஐம்பது மடங்கோ அதிகமான எதிர்வினையை அனுரை வந்து சந்த சம்பாதிக்க வேண்டி வரும். திருப்பியும் சொல்கிறோம், கோட்டாபாய் எவ்வளவுதான் பிரச்சனைக்குரிய ஆளாக இருந்தாலும் அந்த மாதிரி அடித்து இந்த மாதிரி மக்களால் அடித்து விரட்டப்படுறதுக்குரிய ஒரு பிரச்சனையை அவர் செய்யவே இல்லை. காரணம் அவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டு அல்லது மூன்று வருஷங்கள் தான். சரியா? அதுவும் என்ன, ஏற்கனவே இந்த அரசியல் எல்லாம் செஞ்சு போட்டு போனதுன்ற ஒரு இதை அவரால் வந்து திருப்பி செய்யலாம் அப்படின்னு அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லை. சரியா? அவர் போர்க்குற்றவாளியாக இருக்கலாம், வேறு பிரச்சனை இருக்கலாம், வேறு எல்லாம் வேறு, அது எல்லாத்தையும் நாங்கள் இணைச்சிஞ்சு கொண்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அதே ஏதோ ஒரு பெரிய வெற்றி மாதிரியும் கொண்டாடி கொண்டு வந்தாங்க நாட்டை சீர்திருத்தப்படுத்தாமல். சரியா? அதையே தான் திருப்பியும் தொடங்கி இருக்கணும். இந்த முறை எங்கண்ட ஆக்களும் கொஞ்சம் பேர் முட்டு கொடுக்கணும். எங்கண்ட முட்டு கொடுத்து உருப்பட்டு எங்கே ஒரு ஒரு ஒன்று ஒரு காரணம் இல்லை ஒரு சம்பவத்தை நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க, நாங்கள் நம்புகிறோம். இதுக்கு அடுத்தது சட்டம் தெரியுமா சத்தியமூர்த்திக்கு ரவுடித்தனமாக நடந்து கொண்டது யார்? இவர் வளமையான உருட்டுக்கள் தான், அதை விடுவோம் நாங்கள். சரியா? இவையை பொறுத்த வரைக்குமே தனிநபர் தான் அடித்து கொண்டு இருப்பினோம். அதில் கொஞ்சம் பொது நல்ல கலக்கிற மாதிரி கலந்து சனத்து மாத்திரை தான் விட்ட வேலை காணும். அன்றைக்கு வளம் பார்த்தது காணும். முடிவாக சொல்லிக்கொள்கிறது இதுதான். இவர் இனிப்பு தடவை இனிப்பு தடவின வார்த்தைகளை பார்ப்பார். நிறைய பேருக்கு இனிப்பு பிடிக்கும். ஆனால் என்ன, நாளைக்கு உங்களுக்கு சுகர் வந்தால் அதுக்கு மருந்து எடுத்துக்கொண்டு தான் வாழ்நாள் முழுக்க இருப்பீங்க. ஆனால் அந்த வருத்தம் மாறாது. விளக்கமாக சொல்லியிருக்கு, கவனம். நன்றி.